இன்று நேற்று நாளை படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுக இயக்குனராக முத்திரை பதிச்சவர் தாங்க ரவிக்குமார். இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து இவர் இயக்கத்தில் உருவாகி நேற்றுக்கு வெளிவந்த திரைப்படம் தாங்க அயலான். சிவகார்த்திகேயன் ரவிக்குமார் கூட்டணியில் உருவான இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக குழந்தைகள், குடும்ப ரசிகர்களுக்கு இடையில் இந்த படம் ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து ரகுல் பிரீத்தி சிங், கருணாகரன், யோகி பாபுன்னு ரொம்ப பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் அயலான் திரைப்படம் முதல் நாள்லையே உலக அளவில் ஒம்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுருக்குங்க. இந்த படத்துக்கு விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இனி வர்ற நாட்கள்லையும் அயலானோட வசூல் இதை விட அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.